Hello friends, welcome back to my channel. So எல்லோரும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் அகாடமியில் பாலிட்டி ஒன் கிளாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நோட்ஸ் எடுத்து எல்லோரும் படித்து முடிச்சிருப்பீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் படித்தது கொஞ்சம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த பத்து கொஸ்டின் நான் பத்தே கொஸ்டின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்திய அரசியலமைப்பின் அறிமுகம், வரலாற்று பின்னணி, இதுலேருந்து பத்து கொஷின் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த பத்து கொஷினை அட்டன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ இப்போ வாங்க டேரெக்டாக கொஷின்குள்ளே போயிடலாம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் டென் கொஷின்ஸ் வந்து நம்ம டெய்லியும் பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்காக முடிக்க முடிக்க நம்ம என்ன பண்ணிடுவோம், கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுவோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், கூற்று காரணம் வச்சு கேட்டிருக்கேன். ஸோ ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து ராணி எலிசபெத் சாசனம் ஒப்பந்தம் வந்து அளிக்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வணிகர்களாக வருகை புரிந்தனர். ஸோ எப்போதுமே பார்த்திங்கன்னா Tnpsc எக்ஸாமில் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸாக தான் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ நானும் பார்த்திங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் இன்னொரு தடவை ரீட் பண்ணுறேன். ஸோ அதுக்குள்ளே ஆன்சர் கண்டுபிடிச்சிருங்க. ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து ராணி எலிசபெத் சாசனம் ஒப்பந்தம் வந்து அளிக்கப்பட்டது. காரணம், ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு வணிகர்களாக வருகை புரிந்தனர். ஸோ இது சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் ரெண்டுமே வந்து தவறு தான், ஆப்ஷன் சி தான், ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று பாருங்க, ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு இங்கிலாந்து ராணி எலிசபெத் சாத சாசனம் வந்து ஒப்பந்தம் அளிக்கப்பட்டதுன்னு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன வரும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு, ஓகேங்களா? ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு இங்கிலாந்து ராணி அப்படின்னு வராது, பிரிட்டனுடைய ராணி தான் வந்து எலிசபெத், ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி அறநூறாம் ஆண்டு பிரிட்டன் ராணி எலிசபெத் சாசனம் ஒப்பந்தம் வந்து அளிக்கப்பட்டது. காரணம் என்ன தவறு அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி எட்டு ஆயிரத்தி அறநூற்றி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவிற்கு வணிகர்களாக வருகை புரிந்தனர். ஸோ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் ஒழுங்குமுறை சட்டம் பற்றிய சரியான வாக்கியங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் வங்காளத்தின் ஆளுநராக மாற்றப்பட்டார். செகண்ட் ஒன், மையப்படுத்தப்பட்ட அரசாங்கம் வங்காள கவர்னர் ஜெனரலின் கீழ் பம்பாய் மற்றும் மதராஸ் மாகாணங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டது. தேர்ட் ஒன், இயக்குனர் குழு என்ற அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. ஃபோர்த் ஒன் வந்து ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைபாடுகளை களைய திருத்தச் சட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் வந்து கொண்டு வரப்பட்டது. ஸோ இதில் வந்து ஒழுங்குமுறை சட்டம் பற்றிய த சரியான வாக்கியம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
சரியான வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ரெண்டும் மூணு மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ரெண்டு பாருங்கள். மையப்படுத்தப்பட்ட அரசாங்கம் வங்காள கவர்னர் ஜெனரலின் கீழ் பம்பாய் மற்றும் மதராஸ் மாகாணங்கள் வந்து ஒரு ஒருங்கிணைக்கப்பட்டது. மூணு வந்து இயக்குனர் குழு என்ற அமைப்பு வந்து இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் தான் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்ன தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்காளத்துடைய ஆளுநர் தான் வந்து வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக மாற்றப்பட்டார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. வங்காளத்தினுடைய ஆளுநர் வங்காளத்தின் கவர்னர் ஜெனரலாக மாற்றப்பட்டார். எந்த சட்டம்னா ஒழுங்குமுறை சட்டம். ஸோ ஒழுங்குமுறை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் ஒன் பாருங்க, ஒழுங்குமுறை சட்டத்தின் குறைபாடுகள் களைய திருத்தச் சட்டம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆண்டெல்லாம் இதில் உள்ள ஆண்டெல்லாம் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்ட் ஒன் பாருங்க, பொறுத்துக. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிறது வரவு செலவு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டதுன்றிருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது புரட்சியின் விளைவு ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா அரசு பிரதிநிதி அலுவல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு அரசு பிரதிநிதி அலுவல் சாரா உறுப்பினர்களின் மூன்று இந்தியர்கள் வந்து நியமித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வந்து காலிங் பிரபு அறிமுகம் செய்த லாகா முறை அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ இங்கிட்ட ஆண்டும் அந்த திட்டமும் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து எது கரெக்டாக பொருந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து புரட்சியின் விளைவு வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் புரட்சியின் விளைவு வந்து ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் தான் வந்து வரவு செலவு திட்டம்லாம் வந்து அறிமுகம் செஞ்சாங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா அரசு பிரதிநிதி அலுவல் சாரா உறுப்பினர்களின் மூன்று இந்தியர்களை வந்து நியமித்தாங்க. ஸோ அந்த மூன்று இந்தியர்கள் யார் யார் அப்படின்னா பாட்டியாலா மகாராஜா, பனாரஸ் அரசர், சர் தினகர் ராவ். ஸோ இவங்க தான் வந்து அந்த மூன்று இந்தியர்கள். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் காலிங் பிரபு அறிமுகம் செய்த லாகா முறை வந்து அறிமுகம் செய்யப்பட்டது.
ஸோ அடுத்த ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். ஸோ சரியான வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் அலுவல் சாரா உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து அதி அதிகரிக்கப்பட்டது. The second one, இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மத்திய சட்டமன்ற கவுன்சில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பதினாறுலேருந்து ஐம்பதாக வந்து உயர்த்தப்பட்டது. தேர்ட் ஒன், இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நிர்வாக கவுன்சிலின் முதல் முறையாக இந்தியர்கள் வந்து அனுமதிக்கப்படவில்லை. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் முஸ்லிம்களுக்கான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ இதில் வந்து சரியான வாக்கியம் எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷனில் பார்த்திங்கன்னா தவறான வாக்கியமும் கேட்பாங்க, சரியான வாக்கியம் எது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து கொஷினை முதல்ல நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இதில் சரியான வாக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நாலும் மட்டும்தான் சரி. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஓகேங்களா? ஸோ ஒன்றும் நாலும் சரி. ஸோ அப்போ ரெண்டு என்ன தப்பு அப்படின்னு பார்த்தரலாம். ஸோ இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் வந்து மத்திய சட்டமன்ற கவுன்சில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை வந்து பதினாறுலேருந்து அறுபதாக தான் வந்து உயர்த்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பதினாறிலிருந்து அறுபதாக உயர்த்தப்பட்டது. அதே மாதிரி தேர்ட் ஒன் வந்து இந்திய கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நிர்வாக கவுன்சிலில் முதல் முறையாக இந்தியர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டனர் அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா? ஸோ அனுமதிக்கப்பட்டனர். ஸோ ஃபிஃப்த் ஒன் பாருங்கள், கூற்று காரணம் வச்சு கேட்டிருக்கேன். ஸோ ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து படிப்படியாக பொறுப்புள்ள அரசாங்கத்தை நிறுவுவதை நோக்கமென பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அறிவித்தது. காரணம், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் முதல் முறையாக ஈரவை சட்டமன்றம் மற்றும் தேர்தல் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ இதோட சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரி. ஸோ என்ன கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் படிப்படியாக பொறுப்புள்ள அரசாங்கத்தை நிறுவுவதே நோக்கமென பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அறிவித்தது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அப்படின்னு வரும். ஸோ காரணம் கரெக்டு தான். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் வந்து முதல் முறையாக ஈரவை சட்டமன்றம் மற்றும் தேர்தலை வந்து அறிமுகப்படுத்தியது. சிக்ஸ்த் கொஸ்டின், சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், லீ அறிக்கையின் அடிப்படையில் பொது பணியாளர் தேர்வாணையம் வந்து நிறுவப்பட்டது. செகண்ட் ஒன், வகுப்புவாத அறிக்கையை ராம்சே மெக்னோ மெக்டொனால்ட் வெளியிட்டார். தேர்ட் ஒன், ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வகுப்புவாத அறிக்கை வந்து வெளியிடப்பட்டது. ஃபோர்த் ஒன் வந்து மாகாண அதிகாரங்கள் மூன்று வகையாக பிரிக்கப்பட்டன. ஸோ இதில் வந்து சரியான வாக்கியம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
ஸோ இதில் சரியான வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். ஒன்றும் ரெண்டும் மட்டும்தான் சரியாக இருக்குது. ஸோ தேர்ட் ஒன் பாருங்கள், ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டில் தான் வந்து வகுப்புவாத அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆகஸ்ட் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வகுப்புவாத அறிக்கை வெளியிடப்பட்டது. ஸோ ஃபோர்த் ஒன் என்ன தப்பு அப்படின்னா, மாகாண அதிகாரங்கள் மூன்று வகைன்னு இருக்குது. ஸோ மாகாண அதிகாரங்கள் பார்த்திங்கன்னா இரண்டு வகையாக தான் வந்து பிரித்தாங்க. ஸோ அந்த இரண்டு வகை என்ன அப்படின்னா, மாற்றப்பட்ட துறைகள், ஒதுக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரித்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு செவன்த்து கொஷின், கூற்று இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் படி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு பிரிவுகள் மற்றும் பத்து அட்டவணைகள் வந்து கொண்டதாக இருந்துச்சு. காரணம், இந்த சட்டத்தின்படி பர்மா வந்து பிரிக்கப்பட்டது. ஸோ the answer அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் வந்து சரிதான். ஓகேங்களா? ஸோ கூற்று தவறு, காரணம் சரி. ஸோ கூற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் படி முந்நூற்றி இருபத்தி ஒரு பிரிவுகள் தான் இருந்துச்சு. முந்நூற்றி இருபத்தி ஒரு பிரிவுகளும் பத்து அட்டவணையுமாக தான் இருந்தது. ஸோ இந்த இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் படி தான் பர்மா வந்து பிரிக்கப்பட்டது. ஸோ காரணம் வந்து சரிதான். ஸோ நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின் வந்து பொறுத்துக. கூட்டாட்சி பட்டியல் ஐம்பத்தி நாலு, மாகாண பட்டியல் ஐம்பத்தி ஒன்பது, பொது பட்டியல் முப்பத்தி ஆறுன்னு இருக்கு. ஸோ எல்லாருமே படிச்சிருப்பீங்க, கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ சரியான விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா option sorry option A. So கூட்டாட்சி பட்டியல் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்பதாக இருந்துச்சு. மாகாண பட்டியல் வந்து ஐம்பத்தி நாலு, பொது பட்டியல் வந்து முப்பத்தி ஆறு. ஸோ நெக்ஸ்ட்டு நைன்த்து கொஷின், தவறான வாக்கியத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் படி மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிப்பு வந்து கொண்டு வரப்பட்டது. செகண்ட் ஒன், இந்த சட்டத்தின்படி மாகாணம் தன்னாட்சி அறிமுகம் வந்து செய்யப்பட்டது. தேர்ட் ஒன், தாழ்த்தப்பட்டோர், பெண்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு தனி தொகுதிகள் வந்து நீட்டிக்கப்படவில்லை. ஃபோர்த் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்திய ரிசர்வ் வங்கி வந்து நிறுவப்பட்டது. ஸோ கொஷின் பாருங்கள், கரெக்ட் தவறான வாக்கியம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தவறான வாக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, மூணு நாலும் தான் வந்து தவறாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சரிதான். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் படி மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிப்பு வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த சட்டம், அதாவது இந்த இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சின் படி தான் மாகாணத்தில் வந்து தன்னாட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. ஸோ தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, தாழ்த்தப்பட்டோர், பெண்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு வந்து தனி தொகுதிகள் வந்து நீட்டிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீட்டிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தான் வந்து இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் இந்திய ரிசர்வ் வங்கி வந்து நிறுவப்பட்டது.
ஸோ ஃபைனல் கொஷின், சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், இந்திய விடுதலை சட்டம் ஜூலை பத் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அரசின் ஒப்புதலை வந்து பெற்றது. இந்திய விடுதலை சட்டம் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து நடைமுறைக்கு வந்தது. இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து பிரிட்டிஷ் அதிகாரம் வந்து முடிவுக்கு வந்தது. ஃபோர்த் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவ உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு நிர்ணய சபை இந்திய பாராளுமன்றமாக மாறியது. ஸோ கொஷின் வந்து சரியான வாக்கியத்தை தான் வந்து தேர்வு செய்யணும். ஸோ இதில் சரியான வாக்கியம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் மூணும் தான் வந்து சரி. சாரி மூணு நாலும் சரி. ஓகேங்களா, ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஸோ இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து பிரிட்டிஷ் அதிகாரம் முடிவுக்கு வந்தது. ஸோ இந்திய சுதந்திர சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழின் படி இந்த பிரிட்டிஷ் அதிகாரம் முடிவுக்கு வந்துச்சு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு உருவாக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபை பார்த்திங்கன்னா இந்திய பாராளுமன்றமாக மாறியது. ஸோ ஒன்று பாருங்கள், இந்திய விடுதலை சட்டம் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அரசின் ஒப்புதலை பெற்றது அப்படின்ருக்கு. ஸோ இது வந்து ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் வந்து அரசின் ஒப்புதலை வந்து பெற்றிருக்கும். ஸோ அதே மாதிரி இந்திய விடுதலை சட்டம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்ருக்கு. ஸோ ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த மாதிரி நமக்கு இந்த ஆண்டில் தான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம டென் கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம் இந்த டாப்பிக்லேருந்து. ஸோ இந்த டென் கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you to all.